வணக்கம், நானும் ungal paul. இன்றைக்கி வந்து வா டிவி எப்படி ஃபிட் பண்ணுறது, ஸ்டாண்டை வச்சு எப்படி ஃபிட் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏ டு இசட் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். எப்படி எப்படி மெத்தடில் மாற்றலாம், என்ன எப்படி யூஸ் பண்ணலாம், சிம்பிளாக எப்படி மாற்றலாம், எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா இருக்கும். இது வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு வீட்டிலேருந்து கழட்டிட்டு வந்திருக்காங்க. திரும்பி இப்போ வாடகை வீட்டில் ஒன்று மா மாட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டாண்டு எடுத்து வந்துட்டாங்க, கழட்டி எடுத்து வந்துட்டாங்க. இதில் வந்து ஒரு மூணு ஸ்க்ரூ போடுற மாரி இருக்குது. ப்ளஸ் நம்ம அதுலேயே அம்புக்குறி எல்லாமே போட்டிருக்கு. மார்க்கிங்கு டாப் எது பாட்டம் எதுன்னு எல்லாமே ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கு. கீழே உள்ள கிளாம்பு வந்து நம்ம சப்போர்ட்டுக்கு சும்மா தான் இருக்கும். மேலே உள்ள கிளாம்பு எந்த வாட்டத்தில் மாட்டணும்னு கீழேயே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ யூஸாக இருக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு மூணு ஸ்க்ரூ மட்டும் போட்டு அது எயிட்டம் கிரிப்பர் போட்டு அதில் ஸ்க்ரூ எயிட்டம் ஸ்க்ரூ போடுற மாரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாரி ஸ்க்ரூ எல்லாத்தையும் வாங்கிட்டு அதேமாரி முறுக்கிக்க வேண்டியது நம்ம ஃபுல்லாக. எந்த சைடு லாக் பண்ணோம், எது டாப்பு எது பாட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு முறுக்குங்க. ஏன்னா அதிகமாக ட்ரில் போடக்கூடாது. ஏன்னா ஒரு மூணு ஸ்க்ரூலேயே முடிச்சுக்கணும். தப்பாக மாட்டிங்கன்னா அடிக்கடி ஸ்க்ரூ மாட்டுற மாரி இருக்கும். இந்த டோட்டல் ஏரியாவில் சென்ட்ரு பண்ணி மார்க் பண்ணியாச்சு நம்ம. இந்த டோட்டல் கபோர்டு ஏரியாவில் கீழேருந்து ஒரு மூன்று அடி மூணு அடிக்குள்ளே இருந்தாலும் ஓகே, மூன்று அடி இருந்தாலும் ஓகே. நம்ம இந்த சென்டர்லேருந்து கடப்பா சென்டர்லேருந்து சென்ட்ரு பண்ணி மார்க் பண்ணிட்டோம். கஸ்டமர் இது டோட்டல் சென்ட்ரு மார்க் பண்ணியாச்சு. நம்ம நம்ம டிவியில் மாட்டிட்டு இதேமாரி ஸ்டாண்டை மாட்டிட்டு எந்த அளவுக்கு லாக் பண்ணியிருக்குமோன்னு பார்த்துட்டு அதில் வந்து கீழேருந்து நம்ம டிவி கீழேருந்து எந்த மட்டத்தில் ஹைட் இருக்குது எல்லாத்தையும் அளந்து வச்சுக்கோங்க. அளவு தான் முக்கியம். நம்ம அப்போ தான் ஸ்ப்ளிட் லெவல் வச்சா அப்புறம் கோணையம் போயிட்டுனா இது ஸ்ப்ளிட் லெவல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த ஹோல்ஸ் எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு டிவி எந்த மட்டம் வருது கரெக்டாக மூணு அடி ஹைட்டான்னு கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு ஸ்க்ரூவுக்கு மார்க் பண்ணிச்சு, அது ட்ரில் அடித்து எயிட்டம் கிரிப்பர் அடித்து ஸ்க்ரூ போட்டுற வேண்டியதான். நம்ம எந்த சைடு ஸ்டாண்ட் அடிக்கணும் எல்லாத்தையும் பிளான் பண்ணி மார்க் பண்ணிடணும். இதில் அம்புக்குறியே போட்டிருக்காங்க பாருங்க, டாப்பில் மட்டும் பெரிய ஹோல்ஸ் வழியாக சின்ன ஹோல்ஸில் வந்து உட்காந்துரும். இப்போ வந்து கீழேருந்து கரெக்டாக இது மூன்று அடிக்கிட்ட மூணே கால் அடிக்கிட்ட வருது. இப்போ ஸ்பிரிட் லெவலில் பார்த்தாலும் ஸ்டாண்டோட மட்டத்துக்கு கரெக்டான ஸ்பிரிட் லெவல் அளவுக்கு கரெக்டாக இருக்குது. கண் மட்டத்தை பார்க்காதீங்க, ஸ்பிரிட் லெவல் மட்டத்தை பாருங்கள். இதில் ஃபுல்லாக மாற்றின பிறகு இதில் வந்து டிவி வந்து ஸ்டாண்டை ஃபிட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஸ்க்ரூ நம்ம கருப்பு கலர் வா லெதர் வாசர் மாரி போட்டிருப்பாங்க. அது வந்து வெளியில் வந்து திக்னஸ் ஆகும், உள்ளார சின்னதாகவும் இருக்கணும், வெளியில் பெருசாக. அப்போ தான் அந்த காடியை விட்டு வெளியில் வருது. தலைகீழாக போட்டிங்கன்னா காடியை விட்டு வெளியில் வந்துடும். இதேமாரி போட்டால் தான் உள்ளார லாக் ஆகி நிற்கும், அதுக்கேற்ற மாரி நிற்கும். டிவிக்கு டிவி மாடல் மாறும். கீழே சும்மா ஸ்டாண்டு மாரி சில இதில் புஷ் மாரி கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு எல் ஸ்டாண்டு மாரி கொடுத்துருக்காங்க, சும்மா சப்போர்ட்டுக்காக. மேலே மட்டும் தான் லாக் ஆகிருக்கான். இப்போ டிவியை தூக்கி மாட்டியாச்சு. அவங்க கஸ்டமர் கேட்ட அளவுக்கு ஒரு மூன்று அடிக்கு கரெக்டான அளவுக்கு இது. அதிகமாக டிவி மூணு அடிக்கு மேலே மூன்று அடிக்கு மேலே மாட்டாதீங்க. நாலு அடி தான் மாட்டினா கழுத்து போக போக வலிக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இப்போ ஸ்டாண்டை தூக்கி மாட்டிட்டு செட்டாப் பாக்ஸாக வச்சு நம்ம அதை கனெக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட காட்டியாச்சு. கஸ்டமர் ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். இப்போ கீழேருந்து அளவு வச்சு பார்த்தோன்னா, இப்போ ஃப்ளோர்லேருந்து அளவு வச்சு பார்த்தோன்னு வச்சுங்க, கரெக்டாக எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி ஒரு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. முப்பத்தி ஒரு இன்ச்சு தான் கரெக்டாக மூணு மூணே கால் கிட்ட வந்துட்டு கரெக்டான அளவுக்கு வந்துட்டு மூணே கால் அடி இருக்குது கரெக்டான அளவுக்கு. கரெக்டாக ஸ்ப்ளிட் லெவலில் அந்த டிவிலையும் வச்சு பார்த்துங்க, அந்த மட்டத்துக்கு ஏற்ற மாரி கரெக்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.